ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு அழகான ஒரு அடிப்படையை சொல்லி காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமலில் வெற்றி பெறுவதற்கான பின்னணியாக அது இருந்திருக்கிறது என்பதை அந்த செய்தி எங்களுக்கு சொல்கிறது. நபி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதா சல்லா சலாத்தன் அஸ்பத்தஹா, இதா அமில அமலன் அஸ்பத்தஹு, நபி அவர்கள் ஒரு தொழுகை தொழுதால் அதை தொடர்ந்து தொழுவார்கள். ஒரு தொழுகை தொடர்ந்தால், ஒரு தொழுகையை தொழுது விட்டார்கள் என்று சொன்னால் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு அமலை நபி அவர்கள் செய்தார், ஒரு வேலையை செய்தால் அதை தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அதாவது கண்ட ஒரு விஷயத்தை என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். நபி அவர்களிடத்திலே ஒரு செய்தி, ஒரு நிலை இருந்தது. எப்படி என்று சொன்னால், எதுவாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு பண்பு, ஒரு போக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தது. அதனால தான் நபி அவர்களை பற்றி வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அமல் மட்டுமல்ல, குண இயல்புகள்ல, தேர்வு முறைகள்ல, சாதாரணமான அஹ்லாக்குகள்ல, நடைமுறைகள்ல எல்லாம் ஒரு மனிதன் நீங்க அளந்து விட முடியாது. ஒரு மனிதனை அளந்து விட முடியாது. ஏனென்றால் வந்து ஒரு விஷயத்துல வந்து தொடர்ந்து செய்வார், இன்னொரு விஷயத்துல நேத்தொண்டு செய்வார், இன்றை கொண்டு செய்வார், நாளை கொண்டு செய்வார். இப்படித்தான் மனிதர் இருப்பார். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா குய்யிர பைன அம்ரைன் இல்ல இக்தார ஐஸரஹுமா மா லம் யகுன் இஸ்மா, இரண்டு விஷயங்கள் கொடுக்கப்பட்டு நீங்கள் இந்த ரெண்டுல ஒன்றை நீங்க தேர்ந்தெடுத்து இந்த வேலையை முடியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் நபி அவர்கள் அதிலே இலகுவானதைத்தான் கடைபிடிப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே லேசானதைத்தான் சாய்ஸ் பண்ணுவார்கள். அந்த லேசான பாதை பாவமாக இல்லாத வரைக்கும். அது பாவமாக இருந்துவிட்டால் கஷ்டமான ரூட் என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடிப்பார்கள். இப்படி நம்மளை பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா? அவரை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் செய்வார் என்று என்ன செய்ய முடியாது, எதையும் சொல்ல முடியாது. இன்று நிறைய பேரிடத்தில் தொடர்ச்சியாக செய்தல் என்பதை எப்படி வழங்கிக் கொள்றோம்னா, பார்த்தல்ல அவரா சொல்லி, என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லித்தான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோமே தவிர அவரது வாழ்க்கை ஸ்டைலை பார்த்து இதில் அவர் தொடர்ச்சியாக இருப்பார் என்று சொல்லி ஒரு பிரயோசனமான விஷயத்தை சொல்ல முடியாது. ட்ரெஸ்ல சொல்லலாம், அல்லது ஒரு வேறொரு விஷயங்கள்ல சொல்ல முடியுமே தவிர அமலுடைய விஷயத்தில் எதை நாம் அதாவது கண்கூர்ந்து பார்ப்போமோ அது போன்ற விஷயத்தில் தொடர்ச்சி என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாத ஒரு நிலை நம்ம இருக்கிறதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளே நுழைந்தால் முதலாவது என்ன செய்வார்கள்? நம்மளை பத்தி எந்த மனைவியா சொல்ல முடியும் முதலாவது என்ன செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை என்ன செய்வோம், நம்ம செய்து கொண்டிருப்போம். இதுதான் என்று சொன்ன மட்டும் எந்த ஐடியாவுமே இல்லை. நம்ம வீட்டுக்குள்ள போற நேரத்தில் முதலாவது இதுதான் செய்யணும் நம்மகிட்ட ஒரு சிந்தனை இருக்குதா? இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், முதலாவது பல் துலக்குவார்கள்.
வீட்டுக்குள்ள நுழைந்தால் முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா பல் துலக்குவார்கள். நம்ம வீட்டை விட்டு வெளியேறினா முதலாவது என்ன செய்வோம்? பல் துலக்குவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள நுழைந்தால் முதலாவதாக பல் துலக்குவார்கள். அப்ப இந்த செய்தி இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று கேட்கிற நேரத்தில் முழுமையாக சொல்ல முடிகிறது. இப்படித்தான் அவருடைய லைஃப் ஸ்டைல் இருந்தது, இப்படித்தான் இருப்பார்கள். அமலுடைய விஷயம், மார்க்க விஷயங்கள் மட்டுமல்ல, குணங்கள்ல மற்ற மற்ற விஷயங்கள்ல எல்லாமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் இருந்தார்கள். உதாரணமாக நபி அவர்கள் இதா ஹத்தத ஹதீஸன் அஆதஹு ஸலாசா, ஒரு மனிதர்களோடு பேசின ஏதாவது ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னால் அதை மூன்று முறை சொல்வார்கள், அதை மூன்று முறை சொல்வார்கள். வளமை ஒன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் என்ன செய்கிறது இருந்திருக்கிறது. உலகத்திலே நிறைய பேருக்கு கடைபிடிக்க முடியாத விஷயம் என்றால் இதுதான். ஒரு அறிஞர் சொல்கிறார், பெரும் பெரும் திறமையானவர்களுடைய மிக முக்கியமான பலகீனம் என்ன தெரியுமா? ஆரம்பிப்பதை முடிக்க மாட்டார்கள். இமாம் இப்னுல் ஜௌசி சைதுல் ஃபவாயித் என்ற நூலில் என்ன செய்கிறார்கள், சைதுல் காத்திர் என்ற நூலில் என்ன செய்கிறார்கள், இதை சொல்கிறார்கள். எப்படி? அதாவது எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் அதை முடிக்க மாட்டார்கள், ஒழுங்கா என்ன செய்ய மாட்டாங்க, பெருசா ஆரம்பிப்பாங்க, ஒண்ணுமில்லாம என்ன செஞ்சிடும், அது முடிந்து விடும் என்று சொல்லி சொல்றார். இது திறமையானவர்களுடைய பலகீனம் அப்படின்னு என்ன செய்யறாரு, சொல்லி காட்டுகிறார். இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் எல்லா விஷயத்திலும் ஒரு ஸ்டைலை எங்களுக்கு என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. போக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை நம்மளால் காண முடிகிறது. பல இடங்கள் நீங்கள் என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடைமுறை என்ன செய்யலாம், காணலாம். எந்த அளவுக்கு காணலாம் என்றால், நம்ம வந்து ஒரு வேறொரு வேலை செஞ்சேன்னு வைங்களேன், திடீர்னு வளமையாக இருந்துட்டு ஒரு வேற வேலை செஞ்சா என்ன செஞ்சிடும், அடையாளம் விளங்கிரும். ஆனா நம்ம நிறைய பேர் செய்யக்கூடிய வேலைக்கு அடையாளம் விளங்குதில்லை. மாறி நம்ம செய்வோம். நான் ஏன் போனேன் தெரியுமா, நான் ஏன் செஞ்சேன் தெரியுமா, நம்ம தான் சொல்லி விளங்கப்படுத்த வேண்டியிருக்கிறதே ஒழிய வளமையா அவர் இப்படி செய்ய மாட்டாரே என்று விளங்கக்கூடிய அமைப்பிலான வேலைகள் நம்மிடத்திலே குறைவாக இருப்பதை என்ன செய்யலாம், நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அப்படி இருக்கவில்லை. திடீர்னு மாறி செய்தார்கள் என்றால் புரிந்துவிடும். ஒரு தடவை நபி அவர்கள் அசர் தொழுகை தொழுதார்கள். தொழுது விட்டு எங்களை எல்லாம் கடந்து என்ன செஞ்சாங்க, வேகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. நுழைஞ்சிட்டு வந்தாங்க. வந்து சொன்னார்கள், நான் ஏன் வேகமாக நுழைந்தேன் தெரியுமா? ஏன்னா நபித்தோழர்கள் வந்து அதை என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி செய்ய மாட்டாங்களே, என்ன திடீர்னு இப்படி எல்லாரையும் கடந்து வேகமா போறாங்களேன்னு பாக்குறாங்க. அவங்கள்ட்ட ஒரு வளமை இருந்தது. நம்ம அப்படி பார்க்கலுமா, இவர் தொடர்ந்து இருப்பார்னு சொல்லவும் இயலாது, திடீர்னு போவாரான்னு என்னது சொல்ல இயலாது. எங்கள்கிட்ட தொடர்ச்சியான ஒரு எந்த அமலும் என்ன செய்யாது, இருக்காது. இப்ப ரசூலுல்லாஹ் வந்து போட்டு விளங்கப்படுத்துறாங்க, நான் ஏன் போனேன்னு தெரியுமா அப்படின்னு. நம்ம இப்படி விளங்கப்படுத்த மாட்டோம், அதுக்கு தேவையும் இருக்காது. ஏன் தேவை இருக்காதுன்னா நம்ம வளமையா இருந்திருக்க மாட்டோம், வளமையா போயிருக்க மாட்டோம், ஏதாவது ஒரு வேற மாதிரி என்ன செஞ்சிருப்போம், செய்திருப்போம். வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள், ஒரு வீட்டுல கொஞ்சம் தங்கம் இருந்தது, அது எனக்கு ஞாபகம் வந்தது, உடனே நான் தொழுகையில் எனக்கு அது ஞாபகம் வந்தது, உடனே அதை தர்மம் செய்யுமாறு ஏவி விட்டு வந்தேன் என்றாங்க.
தொழுது முடிச்சிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 5 நிமிடம் இருந்துட்டு போகணும்னு நினைக்கல, உடனே அதை போய் எனது தர்மம் செய்து விட்டு வர, தர்மம் செய்ய வேண்டும் என்று நான் கட்டளை இட்டுட்டு என்ன செஞ்சேன், அதை வந்தேன். அதான் எனக்கு தொழுகையில் என்ன செஞ்சது, இப்படி ஒன்று இருக்கிறதே என்று ஞாபகம் வந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை எப்படி சுன்னாவாக அணுகுகிறோமோ அதே போல ஒரு சில விஷயங்களை நாங்கள் எப்படி அணுக வேண்டி இருக்கிறது என்றால், எப்படி நபி அவர்களிடத்தில் இந்த தொடர்ச்சி இருந்தது, வகையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வகையோடு சம்பந்தப்படாத விஷயங்களில் கூட எல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே தொடர்ச்சி இருந்ததை நீங்கள் காணலாம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியிலே சொல்கிறார்கள், எங்களுக்கும் அதை தூண்டுகிறார்கள். அஃதலுல் அமால் அதுவமுஹா வ இன் கல்ல, அமல்களில் சிறந்தது குறைந்திருந்தாலும் தொடர்ந்து இருப்பது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ட ஒரு கனவை பற்றி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்கிறார்கள். சொன்ன பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்கன்னு சொன்னால், நிஅமர் ரஜுலு அப்துல்லா இன்கான யுஸல்லி பில்லைல். அப்துல்லா வந்து மிக சிறந்த ஒரு மனிதர், அப்துல்லா இப்னு உமர் சிறந்த ஒரு மனிதர். அவர் இரவில் தொழக்கூடியவராக இருந்தால், அவர் இரவில் தொழக்கூடியவராக இருந்தால், அவரை அழைத்து சொல்கிறார்கள், தொழுது கொண்டே இருந்தார், இப்ப தொழுகையை விட்டுட்டார் என்ற மனிதராக நீங்கள் ஆக வேண்டாம் என்றார்கள். எப்படி? கான யுஸல்லி ஃபதரக, தொழுது கொண்டே வந்தாரு, அதுக்கு பின்னால் என்ன செஞ்சார், இரவு தொழுகையை விட்டு விட்டார் என்கின்ற மனிதராக நீங்கள் ஆக வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசிப்பதையெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படியாக இருந்தால் இந்த செய்திகள் எல்லாம் எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொடர்ச்சியை கடைபிடித்தார்களோ அதே போன்று தொடர்ச்சியை பிறருக்கு என்ன செய்கிறாங்க, தூண்டி இருக்கிறார்கள். மொத்தமான வடிவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியில சொல்றாங்க, அமல்களில் செயல்களில் சிறந்தது தொடர்ந்து இருப்பது குறைந்திருந்தாலும் என்று. தனிப்பட்ட ரீதியாகவும் என்ன செய்றாங்க, அவரை அழைத்து அப்துல்லா இப்னு உமரை அழைத்து நீங்கள் இது போன்றவராக இருக்க வேண்டாம். அப்ப தொடர்ச்சி என்கின்ற சிந்தனை, தொடர்ச்சி என்கின்ற சிந்தனை நம்மிடத்திலே வர வேண்டும். அதாவது சில பொழுதுகளில் நமது செயல்பாடுகளுக்கான கஷ்டமாக எது இருக்கும் தெரியுமா? ஒரு சிந்தனை நம்ம ஏற்படுத்தி கொள்ளாது இருக்கும், ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்ளாத சில பொழுதுல சில செயல்களுக்கு கஷ்டமாக இருக்கும். தொடர்ச்சி என்கின்ற சிந்தனையை நம்ம பதிவு செஞ்சிட்டோம் என்று சொன்னால் சில பொழுது அதை வைத்து நம்ம முயற்சி எடுக்க ஆரம்பிப்போம். எது? தொடர்ச்சியாக நம்ம செய்ய வேண்டும். தொடர்ச்சி என்கின்ற ஒரு பண்பு தனியாக என்ன செய்கிறது, இருக்கிறது. இது ஒரு தனி கேரக்டர் என்கின்ற அந்த மனப்பதிவை வச்சு என்ன செய்வோம், நம்ம சில விஷயங்களை தொடர்ந்து செய்ய பார்ப்போம். தொடர்ச்சி என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எல்லா அமல்களிலும் இருந்திருக்கிறது. நபி அவர்களும் அதை செய்திருக்கிறார்கள். நபி அவர்களும் பிறருக்கு என்ன செய்திருக்கிறார்கள், அதை செய்ய தூண்டி இருக்கிறார்கள் என்பது இந்த செய்திகள் மூலம் என்ன செய்கிறது, காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு அழகான செய்தி சொல்கிறார்கள். குடும்ப விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இயல்பை பாருங்க. நபி அவர்கள் எப்பொழுதும் 9 மனைவியர்கள் நபி அவர்களுக்கு ஒரே நேரத்தில் இருந்தார்கள். 2 மனைவியர்கள் மரணித்திருந்தார்கள், ஒரே நேரத்தில் இருந்தார்கள். 10 மனைவியோடும் ஒரே நேரத்தில் இருந்திருக்கிறார்கள், 9 மனைவியோடும் ரசூலுல்லாஹ் ஒரே நேரத்தில் இருந்திருக்கிறார்கள். அதான் வாழ்க்கையில 2 பேர் என்ன செஞ்சாங்க, மரணிச்சிட்டாங்க. மரணிச்சிருந்தாவில் அவங்க ஒரே நேரத்தில் வாழ்ந்தது 9 மனைவிமார்களோடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மனைவியுடைய வீட்டுக்கு இன்றைக்கு அவர்கள் செல்ல வேண்டுமோ அந்த வீட்டிலே என்ன செய்வார்கள் என்று சொன்னால், எல்லா மனைவியரை அந்த வீட்டுக்கு போவதற்கு முன்னால எல்லா மனைவியருடைய வீட்டுக்கு ஒரு முறை என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹ், போய்விட்டு வருவார்கள். இது வந்து பலதார திருமணம் முடிச்சவங்களுக்கு சுன்னத்தல்ல, இது அவங்க செஞ்சா நல்லது, சுன்னத்து, மறுமையில கூலி உண்டுன்னெல்லாம் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. இக்திதாவாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காக செய்யவும் இல்லை. ஆனா நபி அவர்கள்ட்ட இந்த வளமை என்ன செய்யறாங்க, அந்த மனைவிமார்கள் அவதானிக்கிறாங்க. அந்த மனைவிமார் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், எந்த வீட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்குவார்களோ அந்த வீட்டில் எல்லோரும் என்று ஒன்று கூடுவார்கள். ஒன்று கூடி என்ன செய்வாங்க, அவங்களோட கதைச்சிட்டு பேசிட்டு போவார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த வளமை இருந்ததனால் தான் காண ரசூல் ஸல்லல்லாஹு அப்படி இருந்தார்கள் என்ற செய்தியை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இரவு தொழுகையில என்னோட நடந்து கொண்டார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், எந்த கணவனாவது அந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியை வீட்டில் கடைபிடிச்சாங்கன்னா மனைவியில் ஒரு பெரிய ஒரு தாக்கமே என்ன செய்யும், உண்டாகும். இன்றைக்கு எந்த கணவனையாவது மனைவி இரவு தொழுகையில முடிவெடுக்க இயலுமா? இவர் எப்ப தொழுவார்னே முதல்ல முடிவெடுக்க இயலாது. இரண்டாவது என்னது, தொழுதார்னா எந்த நேரத்தில் தொழுவார்னு முடிவெடுக்க இயலாது. இந்த லெவல்ல தான் குடும்பத்துடைய ஸ்டைல் இருக்குது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல என்ன செய்வாங்கன்னா தொழுவார்கள். ஃபைதா அராத ஐயூதிர ஐகதனி ஃபஅவ்தர்து. வித்ர் தொழ ரசூலுல்லாஹ் நினைச்சாங்கன்னு சொன்னா ஒற்றைப்படையா முடிப்பாங்களே, அதான் மூன்றாக முடிப்பார்கள், ஐந்தாக முடிப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்படி முடிக்க நினைச்சாங்கன்னு சொன்னா ஐகதனி, என்னை எழுப்பி விடுவாங்க, என்னை எழுப்பி விடுவார்கள், நான் வித்ர் தொழுவேன். அது வரைக்கும் நான் என்ன செய்வேன்னா குரோஸா படுத்திருப்பேன், ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால குரோஸாக படுத்திருப்பேன். ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாக வித்திரில எழுப்பி விடக்கூடியவர்களாக என்ன செய்திருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியால தான் இப்படித்தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, என்னோடு நடந்து கொள்வார்கள். வித்திரல ரசூலுல்லாஹ் ஒரு வளமையை கடைபிடிச்சு வந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சுபகுக்கு அதான் சொல்லப்பட்ட பின்னால் நான் விழித்திருந்தால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தொழக்கூடிய சூழலில் இருந்தா என்ன செய்வாங்க, விழித்திருப்பார்கள். மாதாவிடையான சூழல் இருந்தா தூங்கி இருப்பார்கள். இப்ப தொழக்கூடிய சூழல் இருந்தால், அதாவது நான் விழித்திருந்தால் என்னோடு பேசுவார்கள். ஹத்தத அஹ்லஹு, என்னோட என்ற மனைவிமார்களோடு என்ன செய்வாங்க, பேசிக் கொண்டிருப்பார்கள். சுபகு தொழுதுட்டு, சுபகுடைய சுன்னத்தை தொழுதுட்டு இகாமத்து டைம் வரைக்கும் வீட்டில இருந்து என்ன செய்வாங்க, ஏன்னா பள்ளி பக்கத்துல, பள்ளி பக்கத்துல, அது வரைக்கும் என்னோட பேசிக் கொண்டிருப்பார்கள். அதுக்கு பின்னால் என்னது, இகாமத் சொல்லப்பட்டா போவாங்க. நான் தூங்கி இருந்தால் பள்ளிக்கு போய் விடுவார்கள், நான் தூங்கி இருந்தால் பள்ளிக்கு போய் விடுவார்கள் அப்படின்றாங்க. சுபகுல சுன்னத்து தொழுது விட்டு மனைவியோடு இருந்து ஒரு சில வார்த்தைகள் பேசிவிட்டு போகின்ற பழக்கம் நம்மளுக்கு வருமா? நிறைய பேர் சுபக நேரத்தில் எலும்பினாலே என்னது விடியாத ஒரு மாதிரியே என்ன செய்யறது, போறது, யாரோட என்ன செய்வதில்லை, பேசுவதில்லை. அட்லீஸ்ட் வீட்டோட பேசுவதற்கான ஸ்டார்டிங் கூட என்ன செய்யாது, வராது. இந்த நிலைமையில் இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தத அஹ்லஹு, தன் குடும்பத்தோட கொஞ்சம் பேசுவாங்க, பின்னர் என்ன செய்வாங்க, போய் விடுவார்கள் என்பது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வளமையாக என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அவதானிக்கிறார். வளமைக்கு மாற்றமாக செய்தால் அதை அவதானிக்கிறாங்க, அதுக்கான ரீசன் என்ன செய்வாங்க, கேட்பார்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில நம்ம காண்கிறோம். அப்படி என்றால் அமல்களில் மட்டுமல்ல தொடர்ச்சி, யாரெல்லாம் தன் வாழ்க்கையில ஒவ்வொரு அங்கங்களையும் தொடர்ச்சி என்கின்ற ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொள்கிறாரோ அதனால பலவிதமான மாற்றங்களை அமல்கள்ல என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக நம்ம என்ன செய்யலாம், மாறலாம். நிறைய செய்வதை விட கொஞ்சமாக தொடர்ச்சியாக செய்வதை சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஃபிக்ஹை தந்து அந்த விளக்கத்தை தந்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.